இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நாட்டினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கும் இடையிலான ஒரு சந்திப்பு நடந்தது. நாங்கள் நீண்ட காலமாக ஒவ்வொரு நாட்டிலே தெரிவு செய்யப்படும் ஜனாதிபதிகளுடன் பேசும் முக்கிய விடயங்களை பற்றி இந்த ஜனாதிபதியுடனும் நாங்கள் பேசியிருந்தோம், அவரிடம் முன்வைத்திருந்தோம். அந்த அடிப்படையிலே எங்களுடைய வடக்கு கிழக்கு இணைந்த சமஷ்டி அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வை எங்களுடைய கட்சியினுடைய நிலப்பாடாக நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்ற விடயத்தை மிக முக்கியமாக சொல்லியிருந்தோம். அத்தோடு அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பாக நாங்கள் பேசியிருந்தோம். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை பயன்படுத்துவதை பற்றி எங்களுடைய எதிர்ப்பை நாங்கள் தெரிவித்திருந்தோம். அத்தோடு காணி அபகரிப்பு விடயங்கள் தொடர்பாக மகாவலி, ஃபாரஸ்ட், தொல்பொருள், வன இலாகா, கரையோர பாதுகாப்பு பிரிவு, இராணுவ முகாம்கள் அகற்றுவது, இந்த விடயங்கள் தொடர்பாகவும் காணாமாக்கப்பட்டவர்களுக்கான நீதி என்ற விடயத்தை பற்றியும் நாங்கள் குறிப்பாக பேசியிருந்தோம். அத்தோடு எங்களுடைய வடக்கு கிழக்கிலே இருக்கும் பல அபிவிருத்தி திட்டங்களை பற்றி நாங்கள் பேசியிருந்தோம். எதிர்காலத்திலே புதிய அரசியல் அமைப்பு உருவாக்கும் பொழுது அந்த விடயத்தை பற்றி நாங்கள் இன்னும் கூடுதலாக ஆராயலாம் என்றதை சொல்லியிருந்தார். அத்தோடு காணாமாக்கப்பட்டோருடைய விவகாரம் தொடர்பாக காணாமாக்கப்பட்டோருக்கான அந்த அலுவலகத்தினுடைய செயல்பாடுகள் திருப்தியா என்று கேட்டிருந்தார். ஆனால் நாங்கள் சொல்லியிருந்தோம், எங்களுக்கு ஒரு நீதிமன்ற பொறிமுறை இல்லாவிட்டால் அது எங்களுக்கு தேவைப்படாது. நீதிமன்ற பொறிமுறை ஒன்று தேவை அவசியம். அப்படி இல்லை என்றால் எங்களுடைய மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்றதையும் நாங்கள் மிக முக்கியமாக வலியுறுத்தியிருந்தோம். அதனால் அதே போல வரவு செலவு திட்டத்திலே நாங்கள் முன்மொழிந்த சில அபிவிருத்தி திட்டங்களை தான் உள்வாங்குவதாக சொல்லியிருந்தார். அதே போல தான் பன்முகப்படுத்தப்பட்ட நிதி, ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி என்று இல்லாமல் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினருக்கும் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியானது வழங்கப்படும் என்றதையும் கூறியிருந்தார். இடத்திலே ஒரு மணித்தியாலத்துக்கு மேற்பட்ட ஒரு சந்திப்பு. அதிலே நானும் என்னுடைய 7 ஏனைய சக பாராளுமன்ற உறுப்பினர் முனைந்து முன்வைத்த இந்த கருத்துகள். அது ஆட்சிக்கு வந்த ஒரு சில வாரங்கள் தான். மேலதிகமாக இந்த நாங்கள் குறித்த நேரடியான விடயங்கள் தொடர்பாக தாங்கள் தற்பொழுது அரசியல் ஸ்திரத்தன்மை ஏற்படுத்துவது தொடர்பாக கூடிய கவனம் செலுத்துவதாகவும் எதிர்காலத்தில் இன்னும் விரிவாக இந்த விடயங்களை பற்றி பேசக்கூடிய சூழல் இருக்கும் என்றதையும் சொல்லியிருந்தார்.